Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று உபாகமம் 28:6 வாசிக்கிறோம். இந்த ஆசிர்வாதம் இஸ்ரவேலர் செங்கடலை கடந்து யோர்தானுக்கு இக்கரையில் சமனான வெளியிலே வந்தபோது மோசே 40ஆம் வருஷம் 11ஆம் மாதம் முதல் தேதியில் கர்த்தர் தன்னிடம் சொல்லி அனுப்பிய விதிகளை கூறி, உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்போதும் அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும் போதும் கிடைக்கும் என்று மோசே மூலம் தமது கட்டளைகளை வெளிப்படுத்திய கர்த்தருக்கு நாம் அநேக ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுப்போம். இந்த 851ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தின் 32ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். வனாந்தரத்தில் நியாயம் வாசமாயிருக்கும், செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி தரிக்கும். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஆனாலும் காடு அழிய கல்மழை பெய்யும். அந்த நகரம் மகா தாழ்வாய் தாழ்ந்து போகும். மாடுகளையும் கழுதைகளையும் நடத்தி கொண்டு போய் நீர்வளம் பொருந்திய இடங்களிலெல்லாம் விதை விதைக்கிற நீங்கள் பாக்கியவான்கள் என்று ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது இஸ்ரவேல் மக்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவதையும் அதன் பின்னர் இஸ்ரவேல் நாடு செழிப்பதையும் இப்பகுதி குறிக்கிறது. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கானது மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ஆவியானவர் உன்னதத்திலிருந்து ஊற்றப்படும் போது நமது வாழ்வு மேலும் சிறப்பாக அமையும். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள நாம் தான் வாஞ்சையுடன் ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும். இதனை மத்தேயு 3:11 யோவான் உரைத்த தீர்க்க தரிசனமாவது, மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று உரைத்திருக்கிறார். எனவே நாம் பரிசுத்த ஆவியினை ஜெபத்துடன் கூடிய மன்றாட்டினால் கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கும் போது அமைதியுடன் கூடிய நமது வாழ்வு செழிப்பாக அமையும். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.